என்னங்க என்னங்க என மார்க்கெட்டில் இருந்து ஓடோடி வந்த ரத்னா வாசலில் செருப்பை அரைகுறையாய் உதறிவிட்டு உள்ளே வந்தாள். படித்துக் கொண்டிருந்த பேப்பரை நிதானமாய் மடித்து டீப்பாயின் மீது வைத்து அவள் சொல்லப்போகும் விஷயத்தில் எந்த சுவாரஸ்யமும் இல்லை என்பது போல பார்த்து கொண்டிருந்தான் சுப்புனி. சுகன்யாவை மார்க்கெட்ல பார்த்தேங்க என்றாள் மொட்டையாக. எந்த சுகன்யாவை பார்த்த? அதாங்க உங்க அக்காவோட பெரிய மாமனார் மக வேளச்சேரியில டிராவல்ஸ் வச்சிருந்தாங்களே. கண்ணை கட்டியது சுப்புனிக்கு. ஆமா, அவளுக்கு என்ன? அவங்க பிசினஸ் ரொம்ப நஷ்டத்துல போறதா போன முறை வந்தப்போ உங்க அக்கா சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? இப்போ வியாபாரம் சுத்தமா படுத்துருச்சு போல. காதுல கழுத்துல ஒன்னையும் காணும். எவ்வளவு பவுசு பேசுவா, இப்ப பார்த்தா ஏதோ பேச தெரியாதவ மாதிரி அமைதியா இருக்கா என்றாள். பொதுவாக பெண்களுக்கு அடுத்தவர் விஷயத்துல ஆர்வம் அதிகம்தான். ஆனால் ரத்னாவுக்கு இருக்கும் ஆர்வம் ரொம்ப அதிகமானது. அந்த மிகையான ஆர்வத்தாலேயே அவள் ஆர்வம் எல்லோருக்கும் திகட்டியது. ரத்னாவை எங்கு அழைத்து சென்றாலும் கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனால் அங்கு ரெண்டு கொடுமை சிங்கு சிங்குன்னு ஆடுதாம் என்ற கதையாகி போகும். திருவண்ணாமலைக்கு தீபம் பார்க்க அழைத்து போனால் எல்லோரும் தீபம் பார்த்து கொண்டிருந்தால் இவளுக்கு மட்டும் அங்கு பார்க்க வேறு ஏதாவது இருந்து தொலைக்கும். ஏங்க, அந்த நீல கலர் சுடிதார பாத்தீங்களா? அவ கூட நிக்கிற ஆளு அவ புருஷனா என்ன? ரொம்ப வயசானவனா தெரிகிறானே என்பாள். அவளை முறைத்து, வீட்டிலேயே சாமி கும்பிடலாம், ஆனா கோவிலுக்கு போகணுங்கிற ஐதீகம் எதுக்கு வந்தது தெரியுமா? 4 பேர் கூடுற இடத்துல ஐம்புலனையும் கட்டி வைக்கிற பண்பு வரணும்னு தான். நீ என்னடானா இங்க வந்தும் வம்புக்கு அலையிற என்பான். அவளுக்கு சமுத்திரமே முழங்கால் மட்டும். இந்த அறிவுரையெல்லாம் எதுக்கு உதவும்? அது ஒரு மழை நாள். வரும் வழியில் ஸ்கூட்டர் ரிப்பேர். பாழாய் போன சென்னையில் நிலத்தடியில் தண்ணி இருக்கிறதோ இல்லையோ, லேசாய் மழை பெய்தாலே பூமி முழுக்க பாதாள சாக்கடை நிரம்பி தொலைகிறது. ஸ்கூட்டரை சர்வீஸுக்கு விட்டு பேண்டை முட்டி வரைக்கும் சுருட்டி ஆம்ஸ்ட்ராங் நிலாவில் நடந்தது போல காலை அகட்டி அகட்டி வீடு வந்து சேர்ந்தாள். வாசலிலேயே காத்திருந்தாள் ரத்னா. இவளல்லவோ தர்மபத்தினி என மனசு கொஞ்சம் அதிகமாகவே ஆர்ப்பாட்டம் போட்டுவிட்டது.
என்னங்க, உங்களுக்கு முன் இங்க ஆட்டோல வந்து இறங்கினது யாருன்னு தெரியுதா என்றாள். தன் எதிர்பார்ப்பு சப்பென்று போனதில் ஆத்திரம் ஒரு பக்கம். தண்ணீருக்குள் தவளை மாதிரி தவ்வி தவ்வி வந்த கணவனின் கஷ்டத்தை பார்க்காமல் அவளுக்கு அதைவிட சுவாரஸ்யமாய் எதுவோ இருந்து தொலைக்கிறது என்ற கோபம் ஒருபுறமாய் அவளை முறைத்து பார்த்தான். அட அவதாங்க அந்த ரோஜா பானு, எதிர் வீட்டு பையனை காதலிக்கிறேன்னு ரெண்டு வீட்டுக்கும் கலவரமாக்கி கொஞ்ச நாளைக்கு முன் இந்த காம்பவுண்டை விட்டு போனாங்களே, அவங்களே தான். நாமெல்லாம் என்ன நினைச்சோம், அந்த காதல் இதோட முடிஞ்சு போச்சுன்னு தானே. ஆனா இப்ப பார்த்தா அந்த ரோஜா பானு இந்த கொற்ற மலையில அந்த முரளி பையன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதுல பியூட்டி என்ன தெரியுமா, இப்போ வீட்டுல யாரும் இல்லை. என்ன கொடுமைங்க இது என்று கண்டித்து சிரித்தாள். உளுந்த வடையும் தேங்காய் சட்னியும் சுட சுட தந்தால் கூட இந்த மழை நேரத்தில் இத்தனை சுவாரஸ்யம் காட்டியிருக்க மாட்டாள். சீ, நான் பள்ளத்தையும் மேட்டையும் கடந்து சேரும் சகதியுமா வந்து நின்னா கால் கழுவ தண்ணி மொண்டுட்டு வர துப்பில்ல. அடுத்த வீட்டு கதைய அரை மணி நேரமா பேசுறா. எவ எவனை கட்டினா என்ன? முதல்ல நான் உன்னை கட்டியிருக்க கூடாது. நான் வேணாம் வேணாம்னு சொல்லியும் தினம் உன் கூட மல்லு கட்ட உன்னை என் தலையில கட்டிட்டு போய் சேர்ந்துட்டாரு எங்க அப்பா. அதான் அந்த மனுஷனுக்கு நான் திவசம் கூட கொடுக்கறதில்ல என்று அவனுடைய மொத்த கோபமும் நாக்கில் வந்து நர்த்தனம் ஆடியது. ஓஹோ, அப்படியா செய்தி? போனா போகுது, மழையில நனைஞ்சு வந்திருக்கீங்களேன்னு காஃபி போட்டு தரலான்னு பார்த்தா இவ்வளவு பேசுற உங்களுக்கு எதுவும் கிடையாது என்றபடி உள்ளே போனாள். இன்று மதியம் சுப்புனியின் ஆபீஸுக்கு போன் செய்தாள் அவனோட தங்கை அனுசியா. சொல்லு அனு, என்ன ஆபீஸுக்கு போன் செஞ்சிருக்க என்று கேட்டான். அண்ணே, அண்ணி வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்தா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க வேணாமா? என் மாமியார் கிட்ட நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு பையனை காதலிச்சேன்னு சொல்லிட்டாங்க. வீடே கலைபரம் ஆயிடுச்சு என சொல்லும் போதே அனுசியா அழுவது தெளிவாய் கேட்டது. அதென்னவோ உண்மைதான் என்றாலும் அனுசியாவுக்கு கல்யாணம் ஆகி 10 ஆண்டுகளாய் நிம்மதியாய் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கையில் குட்டையை குழப்பி விட்டு வந்திருக்கிறாள். கல்யாணத்துக்கு முன் காதலிக்கிறது எல்லாம் இப்போ தாடி வளர்றதுக்கு முன் சேவிங் செய்யற மாதிரி. நான் மாப்பிள்ளை கிட்ட பேசுறேன் என்றான்.
அப்படி இல்லனே, இத்தனை நாள் அவர் என் மேல வச்சிருந்த மதிப்பு தேவையில்லாம இப்போ கெட்டு போயிடுச்சு என்று கூறி போனை வைத்த போது மனசு கனக்கத்தான் செய்தது. அங்கே இங்கே அவளுக்கு அலைந்த கோழி என் வீட்டு பயிரிலேயே ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வீட்டுக்கு போனதும் உண்டு இல்லைன்னு ஒரு கை பார்த்துடணும் என்று நினைத்தான். மாலையில் அதே கோபத்துடன் வீட்டுக்குள் நுழைந்தான். என்னங்க, இன்னும் உமா வீட்டுக்கு வரலைங்க என பதற்றத்துடன் வாசலில் கவலையாய் நின்றாள் ரத்னா. மணி 7 ஆகுது, இன்னும் வரலையா? என்ன சொல்லிட்டு போனா என்று கோபத்தை மறந்து பதற்றத்துடன் கேட்டான். இன்னைக்கு கடைசி எக்ஸாம், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னா. அவ்வளவுதானே, வந்துடுவா. நீ முதல்ல காஃபியை போடு. உடை மாற்றி காஃபி குடித்து சீரியல் பார்த்து என்று நேரம் ஓடிக்கொண்டு இருந்தது. வாசலுக்கும் உள்ளுக்குமாய் நடந்து ஓய்ந்தாள் ரத்னா. உமாவின் நம்பருக்கு போன் செய்தால் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. உமா ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் இருந்தா எடுத்துட்டு வா. எனக்கு யார் நம்பரும் தெரியாதே. இன்னும் சொன்னா உங்க மகா நம்பர் கூட சரியா தெரியாது. இவ மாசத்துக்கு 4 சிம் கார்டு மாத்திரா. படிக்கிறது +2, ஆனா IPS படிக்கிற மாதிரி பேச்சு. எதுனா கேட்டா விடுதலை சுதந்திரம்னு லெக்சர் கொடுக்கறா. வரட்டும், அவ காலை ஒடிச்சு அடுப்புல வைக்கிறேன் என்றாள் ஆத்திரத்துடன். மகளின் மீது குற்றப்பத்திரிகை வாசித்த மனைவியை கோபமாய் பார்த்து, 3வது வீட்டு பொண்ணு 4வது வீட்டு பையனை காதலிக்கிற கதைய அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சு வச்சுக்க. ஆனா பெத்த மக போன் நம்பர் என்ன, அவ ஃப்ரெண்ட்ஸ் யார் யாரு, அவங்க பேக்ரவுண்ட் என்ன, அவங்க வீடு எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்காதே. ஆனா அவ மேலேயே பழி சொல்லு. இப்ப சொல்றேன் கேட்டுக்க. குழந்தைகளுக்கு கொடுக்கிற சுதந்திரம்ங்கிறது கயிறு மாதிரி, எப்பயும் ஒரு முனை அவங்க கையிலையும் மறுமுனை பெத்தவங்க கையிலையும் இருக்கணும். கயிறு எவ்வளவு நீளமா இருந்தாலும் மறுமுனையில் இருக்கிற பெத்தவங்க நம்மளை பார்த்துட்டு தான் இருக்காங்கிற பயம் குழந்தைகளுக்கும். எவ்வளவு தொலைவுல போனாலும் லேசா இழுத்து பிடிச்சா நம்ம குழந்தைங்க திரும்பி வந்துடுவாங்கிற உறுதி பெத்தவங்களுக்கும் இருக்கணும். ஆமா, எல்லா கடமையும் பொம்பளைங்களுக்கு தான், ஆம்பளைங்களுக்கு எதுவும் இல்லை பாரு என்றாள் எரிச்சலாக. எனக்கு என் பொறுப்புகள் நல்லா தெரியும். உமாவுடைய எல்லா ஃப்ரெண்ட்ஸும் அவங்க வீடு இருக்கிற இடம் எல்லாமே எனக்கு தெரியும். ஆனா தேவையில்லாத பதற்றத்தை காமிச்சு நம்ம பொண்ணு பேரை நாமளே ரிப்பேர் செய்யணுமான்னு தான் அமைதியாக இருக்கேன். குழந்தை வளர்ப்புல, அதுவும் பெண் குழந்தை வளர்ப்புல தகப்பனை விட தாய்க்குத்தான் பொறுப்பு அதிகம்னு நீ தெரிஞ்சு வச்சுக்கல பாரு என்றான்.
அவன் கேட்ட கேள்விக்கு ரத்னா பதில் சொல்வதற்கு முன் புன்முறுவல் பூக்க ஆட்டோவில் வந்து இறங்கினாள் உமா. சாரிப்பா, இன்னைக்கு ஸ்கூல்ல கடைசி நாள். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு வர லேட் ஆயிடுச்சு. சார்ஜ் இல்லாம மொபைலும் ஆஃப் ஆயிடுச்சு. அதான் ஆட்டோ பிடிச்சு வந்தேன் என அம்மாவின் கன்னத்தில் தட்டி விட்டு உள்ளே போனாள். உம்மென்று முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு நின்ற மனைவியை பரிவோடு பார்த்து, ரத்னா, அடுத்த வீட்டு விஷயங்கள்ல பெண்களுக்கு ஆர்வம் இருக்கிறது இயல்பான விஷயம்தான். ஆனா அந்த ஆர்வத்துக்கும் ஒரு எல்லை வேணும். நீ அடுத்த வீட்டு விஷயங்கள்ல ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சா உன் வீட்டு விஷயத்தை உலகமே வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடும். அதை மறந்திடாதே. நான் சொல்றது இப்ப உனக்கு வருத்தமா தான் இருக்கும். ஆனா வயசுக்கு வந்த பெண்ணோட தாய் நீ. அவ உன்னை பின்பற்றி நடக்கணும்னா முதல்ல நீ சரியா நடந்துக்க என்றான் தீர்க்கமாய். புரிதலின் அறிகுறியாய் அமைதியாய் தலையசைத்தாள் ரத்னா.